Hi friends, welcome back to NS Construction. உங்கள் பட்ஜெட் 50 lakhs? அப்போ உங்களுக்கான வீடு தாங்க இது. 1060 sq. ft buildup ஏரியாவில் 3.25 சென்ட்டுக்கு நம்மளுக்கு வந்து 52 லட்சத்தில் இந்த வீடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ரேட் பேசிக்கலாம், negotiable தான். ஸோ இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 1060 sq. ft buildup area, 3.25 cent. இந்த வீட்டோட ஃபேஸிங் பார்த்திங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. தென் வந்து இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குங்க அந்த வீட்டில். இது வந்து டெட் எண்ட் பிளாட் தான். ஸோ நம்ம வந்து காரை வந்து உள்ளேயும் பார்க் பண்ணிக்கலாம், நம்ம வெளியே தாராளமாக பார்க் பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளமுமே வராது. ஸோ வந்து ரொம்பவே அட்வான்டேஜ் இருக்கும் அதுக்கு நம்மளுக்கு வந்து பார்க்கிங்க்கு. இந்த போர்ட்டிக்கோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 17க்கு 9ன்ற சைஸில் வந்து நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸ் இருக்குது. நம்மளுக்கு போர்ட்டிக்கோலையுமே பார்த்தீங்கன்னா கீழேயுமே நிறைய டைல்ஸ் போட்டிருக்காங்க. சைட்லேயுமே ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து டைல்ஸ் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீக் வுட்டில் பண்ணியிருக்காங்க. மிஷின் டிசைன் தான், ரொம்பவே சூப்பராகவே பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ நம்ம வந்து லிவிங் ஏரியாவுக்கு வந்தாச்சு. இந்த லிவிங் ஏரியாவோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 14க்கு 20ன்ற சைஸில் வந்து நம்மளுக்கு கட்டியிருக்காங்க. ஸோ பெரிய ஹால் தான், பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுவும் அந்த லைட்டிங்ஸோடு பார்க்க அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ரொம்ப லக்ஸரியான வீடு மாதிரி எடுத்து காட்டுது. அந்த லைட்டிங்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ லக்ஸரியான ஃபீலுமே வருது. தென் இந்த விண்டோவுமே பார்த்தீங்கன்னா பெரிய விண்டோஸ் தான், நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஸோ நம்மளுக்கு வந்து வென்டிலேஷனுக்கு ப்ராப்ளமே இருக்காது. இவ்வளோ பெரிய ஹால் வந்து நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. அதுவும் மேலே அந்த ஃபால் சீலிங் ஒர்க் சொல்லவே வேணாம், சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க ஸ்பாட் லைட்லாம் போட்டு. இப்போ நம்ம அப்படியே கிச்சனுக்கு போகலாம். கிச்சனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஓப்பன் கிச்சன் தான். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 10.5க்கு 10ன்ற சைஸில் கட்டியிருக்காங்க. ஸோ தாராளமாக நின்று சமைக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க லேடிஸ்க்குலாம் அவ்வளோ பிடிக்குங்க இந்த கிச்சன். அந்த அளவுக்கு அவ்வளோ ஸ்பேஷியஸாக நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேஸ் கேபினட் வந்துருக்கு, வால் கேபினட் நிறையவே நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சைட்லேயுமே நம்மளுக்கு வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக நிறைய கபோர்ட்ஸுமே நம்மளுக்கு வந்து கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதுவும் டோரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து விண்டோஸ் வச்சுருக்காங்க. மேலேயுமே நம்மளுக்கு வந்து கபோர்டு இருக்குங்க. ஸோ ரொம்ப நீட் அண்ட் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த ஸ்பைஸ் ரேக்கை வைக்கிற இடமா இருக்கட்டும், அவ்வளோ நம்மளுக்கு வந்து ஸ்பேஷியஸாக இருக்குது. தென் இந்த ஸ்பேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ots தான். இதோட ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6.5க்கு 7. ஸோ இதுவுமே பெரிய ots தான். இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6.5க்கு 7. ஸோ பெரிய ots தாங்க. நம்ம தாராளமாக வாஷிங் மிஷின் வந்து செட் பண்ணிக்கலாம். நிறையாவே ஸ்பேஸ் இருக்கும் வாஷிங் மிஷின் வச்சாலுமே நமக்கு. தென் கிச்சனில் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயுமே நம்மளுக்கு வந்து ஃபால் சீலிங் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுவும் லைட்டிங்ஸோடு நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பெட்ரூம்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது வந்து ஒரு 2 BHK house தான். ஸோ நம்மளுக்கு வந்து 2 பெட்ரூம்ஸ் வந்து வந்துருங்க. ஸோ இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம்க்கு வெளியவே நம்மளுக்கு வந்து ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கெஸ்ட் பர்பஸ்க்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டாய்லெட் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ then வந்து இப்போ நம்ம வந்து பெட்ரூம் போய் பார்க்கலாமா? இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 12க்கு 9ன்ற சைஸில் கட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நார்மல் சைஸ் பெட்ரூம் தான். இங்கேயுமே நம்மளுக்கு வந்து ஃபால் சீலிங் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க.
ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் அந்த மாதிரி பண்ணி ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்காங்க. பட் அது பார்க்க டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. அதுவும் லைட்டிங்ஸோட பார்க்க சூப்பராக இருக்குது. ஸோ இங்கேயுமே நம்மளுக்கு wardrobe வந்துடும், கபோர்டு வந்துடும், எல்லாமே நமக்கு வந்துடும். இப்போ நம்ம வந்து செகண்ட் பெட்ரூம் போய் பார்க்கலாம். செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து மெயின் டோர் இருக்குல்ல, ஸோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைஸில் நம்மளுக்கு வந்து செகண்ட் பெட்ரூம் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பெரிய பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 17க்கு 9ன்ற சைஸில் வந்து நம்மளுக்கு வந்து கட்டியிருக்காங்க. லைட்டிங்ஸோட பார்க்க சூப்பராக இருக்கும். அதுவும் நான் வந்து லைட் வந்து ஆஃப் பண்ணிட்டு வெறும் இந்த ஸ்பாட் லைட் தான் போட்டிருக்கேன். அதில் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது இந்த வீடை பார்க்குறதுக்கு. அதுவும் அந்த மேலே இருக்க அந்த பெயிண்டிங்ஸ் எல்லாமே அவ்வளோ பளிச்சுன்னு தெரியுது. அந்த ஸ்பாட் லைட்டுக்கு பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அட்டாச் டாய்லெட் வந்துடும். தென் வந்து நம்மளுக்கு எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா விண்டோஸ் வந்து பெரிய பெரிய விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வென்டிலேஷனுக்கு ப்ராப்ளமே இருக்காது. அதேமாதிரி நம்மளுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப்பு, wardrobe, மேலே கபோர்டு எல்லாமே நம்மளுக்கு வந்து வரும். பக்காவாக எல்லாருக்குமே ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டாங்க. தென் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. தென் இந்த வீட்டோட ரேட் வந்து நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். டிடிசிபி அப்ரூவல், பிளான் அப்ரூவல் எல்லாமே நம்ம வாங்கிட்டோங்க. லோன் அவைலபிளாக இருக்குது, நம்மளே லோன் பண்ணி தருவோம். ஸோ இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Bye bye.